Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட ஜான்வரி எட்டு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பு வந்து வான் பண்ணிட்டு இருக்கிற அழகதிர பக்கத்துலேயே வரக்கூடாது ஓடிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் வந்து ஏய் நான் கதவை சாத்து தான் போகிறேன் போ அப்படிங்கிற மாதிரி சொல்லி போய் படுக்கிறான் இருக்க. நாளைக்கு ஒரு விஐபியோட பர்த்டே, யாருன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, காந்தி பிறந்த நாளா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கான். ஏன்டா லூசு பயலே, காந்தி லெவலுக்கு தான் யோசிப்பியா, கொஞ்சம் கீழே வாடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி யாருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்பே வந்து அவன் வந்து கேக்கு ஆர்டர் பண்ணி வாங்கி அவங்க அத்தையை போய் ரூமில் எழுப்பி விட்டு வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கா. அதை ஓரமாக நின்று கதிர் பார்த்துட்டு இருந்ததை பார்த்து இவன் இங்கே நின்று பார்த்துட்டு இருக்கான் அப்படின்ட்டு அவனோட அண்ணன் இருக்கிறாருல சிவா, அவருமே வந்து பார்க்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் என்ன பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு கலையரசியும் வந்து நின்று கூட பார்த்துட்டு இருக்கா. இவன் என்னமோ பிளான் பண்றா அப்படிங்கிற மாதிரி வந்து பயந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்பே வந்து அவங்க அம்மா வந்துறாங்க. அவங்க அம்மா வந்து என்னை எழுப்பி ஹாலுக்கு வர சொன்னா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எதுக்கு வர சொன்னா அப்படின்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்க அப்பதான் புரியுது அவங்களுக்கு பர்த்டேன்ட்டு. தாத்தா ஒரு கேஷுவலாக சொன்னதை அவ சீரியஸாக எடுத்துக்கிட்டு பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்க. அவர் வந்து சொ ரொம்ப வந்து நான் வந்து இவ்வளோ சிம்பிளாக சொன்னதே வந்து இவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடி இருக்கேன் அப்படிங்கிறப்ப வந்து ரொம்ப பெருமையாக இருக்குதும்மா, உன்னை நம்புறமா இதுக்கப்புறம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் ஒவ்வொரு தடவையும் அன்பு ஏதாவது செய்கிறப்ப வந்து பெருமையாக இருக்குது பெருமையாக இருக்குன்னு சொல்கிறதெல்லாம் பார்த்து கலையரசி காண்டாயிட்டு தான் இருக்கிறா. அப்படிதான் இந்த தடவை ஆனான் இருக்க. ஸோ அவளோட பிளான் ஏதோ இருக்குது, இதில் சதி இருக்குது அப்படிங்கிறத வந்து ராஜேஸ்வரி என்னடி பிளான் பண்ணிருக்கிற அப்படிங்கிற மாதிரி நீயே வந்து என்னை ஏற்றுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறியா, இல்லை ஏற்றுக்கு வச்சிருவேன்னு நினைக்கிறியா நீயே அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்க, அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்ல, உங்களை இந்த நான் எதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே வந்தேனோ அது செஞ்சு முடிக்காமல் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவ சவால் விட்றா அப்படின்ட்டுருக்க. ஸோ இதுக்கடுத்து தான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, குக்கிங் சேலஞ்ச் அப்படிங்கிற மாதிரி வந்து கலையரசி இது வரைக்கும் சமைச்சதே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து வா எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து கிருஷ்ணவேணி கேட்குறாங்க. எனக்கு தான் வராதே, வந்தால் நான் எதுக்கு இப்படி உட்காந்துருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, தாத்தா கரெக்டாக வந்து நீ வராதேன்னு சமைக்கலம்மா, வேலை செய்கிறாங்களோ சொல்லிடுவாங்களோ அடுத்தடுத்து நம்ம வந்து செஞ்சுட்டா ஒரு தடவை அப்படிங்கிற மாதிரிக்காக வந்து நீ வந்து சமைக்காமல் இருக்கிற அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து தாத்தா வந்து கரெக்டாக பாயிண்ட்டை பிடிக்க, அதுக்கு சிவாவும் சப்போர்ட் பண்ண, ராஜேஸ்வரி வந்து ஒருத்தர் ஒரு விஷயம் வரலைன்னா அதை விட்டுருங்களேன், எதுக்கு வந்து ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, பொண்ணு தான் சமைக்கணும்னு நீ வந்து என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்படி பார்த்தா உங்கள் பையன் வந்து அன்பை வந்து ஃபோர்ஸ் பண்ணிருக்கானே, அவன் மட்டும்தான் சமைக்கணும், அவன் தான் எல்லா வேலையும் பார்க்கணுன்ட்டு, அது என்னங்க அப்படிங்கிற மாதிரி தாத்தா அந்த பாயிண்ட் பிடிக்க, அன்பு வந்து வாங்க நான் உங்களுக்கு சமையல் கற்று தரேன், நீங்கள் மட்டும் கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா ஒரு வாரத்தில் உங்களுக்கு சமையல் கற்று தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க வந்து சரி வேற வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து கலையரசி போயிட்டு அன்பு கிட்ட சமையல் கற்றுக்கிறா அப்படின்ட்டு இருக்க. ஸோ அந்த இடத்துல ஆரம்பிக்குதுப்பா இந்த தொடரும் போட்டு முடித்தாங்க. நல்லா இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது இன்றைக்கி எபிசோட் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்தா நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.